தமிழ்நாட்டுடைய ஹாட் டாபிக் பார்த்திங்கன்னா, மது விற்பனை தீபாவளியை முன்னிட்டு அமோகமாக நடந்தது. கிட்டத்தட்ட வருவாய் மட்டும் 790 கோடி ஈட்டியிருக்காங்க. கடந்த வருடம் பார்க்கும்போது 490 கோடி, அப்படியே ஒரு டபுள் மடங்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி 790லேருந்து 800 கோடி ரூபா வரைக்கும் மது விற்பனை ஆகியிருக்குது தீபாவளியை முன்னிட்டு. அதாவது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 4777 கடைக்கு மேலே இருக்குது. தினசரி 150 கோடிக்கு மேலே வருவாய் ஈட்டிகிட்டு இருக்காங்க. அதே வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு கிழமைகளில் 170லேருந்து 180 கோடி அப்படிங்கிறத கணக்கு சொல்லுது. இப்போ இந்த கடந்த 3 நாளில், அதாவது தீபாவளிக்கு முன்னாடி இருக்கிற அந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி 230 கோடி, 19ஆம் தேதி 293, 20ஆம் தேதி 260 கோடி ரூபாய்க்கு மொத்தம் 790 கோடி ரூபா மதுவினால் அமோகமாக கலெக்ஷன் எடுத்திருக்காங்க டாஸ்மாக்கில். டிஸ்ட்ரிக்ட் வைஸாக பார்த்தோம்னா மதுரை ஃபஸ்ட் இடத்துல இருக்குது 170 கோடி, சென்னை 158, திருச்சி 157, சேலம் 153, கோயம்புத்தூர் 150. பரவாயில்ல, கோயம்புத்தூர்காரங்க கொஞ்சம் கூடி கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க போல இருக்குது, அதனால் வந்து 150 கோடி. ஸோ இது எதை நோக்கி போகுது, இது எதுக்கு இந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது புரியவே மாட்டேங்குது. தீபாவளிக்கு பட்டாசு வாங்கணும், ஸ்வீட் வாங்கணும், துணி வாங்கணும், அது கூட சேர்த்து மதுவும் வாங்கணுங்கிற மாதிரி தான் இப்போ கணக்கு போகுது. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இப்போ ஒரு கலாச்சாரத்தை உருவாகும். ஏன்னா இந்த போதை இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனுமே நடக்கிறது இல்லை மேக்ஸிமம் இடத்துல. அது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு பொருள், உடலுக்கு ரொம்ப தேவையான ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. தன் உடலை கெடுத்து, குடும்பத்துக்கு சீர்கேடு உண்டாக்கி, குழந்தைகளோட நலனை கெடுத்து, சமுதாயத்துக்கு ஆரோக்கியம் இல்லாத சூழ்நிலை உருவாக்கி, அப்படி ஒரு கலாச்சாரம் நமக்கு தேவையா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா போதை கலாச்சாரம்னு தான் பேர் வச்சுருக்காங்க. அது போதை அழிவு கலாச்சாரம் கிடையாது. அது போதைங்கிறது ஒரு அழிவான விஷயம், ஒரு தப்பான விஷயம், ஒரு கெடுதலான விஷயம். அதனால் அதுக்கு யாரும் துணை போகக்கூடாது. கண்டிப்பாக இதெல்லாம் எதிர்க்க வேண்டும். அதாவது குறைஞ்சிருந்தால் சந்தோஷப்பட்டிருக்கலாம், டபுள் மடங்காக இருக்கிறனால நமக்கு இது வந்து வருத்தம் அளிக்கிற விஷயமா இருக்குது. ஏன்னா வர அரசெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, படிப்படியாக குறைச்சிருவோம், மது விலக்கை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அப்படி உருவாக்குறதே கிடையாது. அவங்களுக்கு அதான வருமானம். ஸோ அதை எப்படி நிறுத்துவாங்க? ஸோ மக்கள் விழிப்புணர்வு அடையணும். இது மூலமாக என்ன சொல்கிறது, இது நாட்டுக்கு நல்லதல்ல. இப்படி போகிறது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். அதனால் வந்து மக்கள் இதனால் மாறணும் அப்படிங்கிறத இந்த செய்தி மூலமாக கேட்டுக்கிறோம். போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.